بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்களுக்கு வந்து குர்ஆன் ஹதீஸில் தெளிவான அறிவு இல்லை, நாணம் இல்லை. அதை பயன்படுத்திக்கிட்டு ஆலிம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க மனம் போன போக்குல தான் போகிறாங்க. அவங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸில் தெளிவான ஒரு சிந்தனையும் இல்லை. ஒரு விஷயத்தையே ரெண்டு விதமாக பேசுவாங்க ஆலிம்கள்லேயே ஒரே விஷயத்தை. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சமீபத்தில் இப்போ ரமலானில் வந்து இப்போ 7ஆம் தேதி 3ஆவது மாதம் 2025 இந்த ஒரு இஃப்தார் விருந்து ஒன்று நடந்துச்சு. இது எதுக்கு நம்ம பேசுகிறோம்னா விஜயை பற்றி பேச வேண்டிய தேவை நமக்கு இல்லை. இந்த ஆலிம்கள் எப்படி இருக்கிறாங்கிறதுக்காக சுட்டி காட்டுறோம். அப்போ அந்த அன்னைக்கு வந்து ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார். யார்? நடிகர் விஜய், YMCA மஹாலில் நடத்தினா. அப்படி அது வந்து மன்சூர் காசிமி அவருடைய தலைமையில் நடந்துச்சு. மன்சூர் காசிமியுடைய தலைமையில் தான் வந்து அந்த ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடந்திருக்குது. அப்போ அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் சொல்லும்போது அவர் சொல்கிற தளபதியோடு சேர்ந்து நாம் நோன்பு திறக்க இருக்கிறோம். இவர் திறமையான ஒரு ஆலிம் தான் மன்சூர் காசிமி. யார் நம்மோடு சேர்ந்து அவர் நோன்பு திறக்கிறான்னு சொல்லலை, அதையும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. தளபதியோடு சேர்ந்து நாம் நோன்பு திறக்கிறோம், இது வீடியோ இருக்குது. அப்போ இந்த மாதிரி பேசி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணாங்க. 250 பேர்த்துக்கு வந்து 2500 பேர்த்துக்கு வந்து பத்திரிக்கை அடித்து ஒரு 3000 பேர் வருவாங்க இப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ விஜய் ரசிகராக வந்து கிட்டத்தட்ட நிறைய முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரியுது. அப்போ இந்த நிகழ்ச்சியை குறித்து ஷம்சுதீன் காசிமி அவர்கிட்ட கேட்கப்படுது, எப்படி இது இந்த நிகழ்ச்சி சரியாக நடந்துக்கலாமா, இந்த இஃப்தாரில் கலந்து கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. ஹராம், அக்மாருக்கு ஹராம் அப்படிங்கிறார். ஒரு மௌலவி வந்து ஹலால்ங்கிறார் ஒரு விஷயத்தை, ஒரு விஷயத்தை இவர் ஹராம் அப்படிங்கிறார். அப்போ வந்து என்னன்னு கேட்டால் நடிகர் விஜயோடைய காசு வந்து ஹராமு, அவர் வந்து ஒரு கூத்தாடி, அவர் சினிமா துறையில் வந்து இருக்கிறாரு, இருக்கிறனால ஹராமு இப்படிங்கிற மாதிரி ஃபத்துவா வந்து ஷம்சுதீன் காசிமி கொடுக்குறாரு. இது நம்ம சமகாலத்தில் இப்போ நடந்த மேட்டருக்காக சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, அவர் விஜய் காசில் தான் வந்து இஃப்தார் கொடுத்தாரு, உங்களுக்கு எப்படி தெரியும், வேற ஒருத்தர் காசுல இருந்து கொடுத்தாரு இப்படிங்கிற மாதிரி இவர். அப்போ என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி இஃப்தாரை வந்து இவர் காசில் கொடுத்தாரா அவர் காசில் கொடுத்தாரா இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசுவது ஒரு புறம். இதே சம்சுதீன் காசிமி என்ன சொல்கிறாரு, வேற யாராச்சும் கொடுத்த அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா அவங்கள எப்படின்னு கேட்டால் அந்த கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க. இப்போ உதாரணம் அதிமுகனா அதிமுக தலைமையை செயல்படுறது இல்லை, அவங்க செலவு பண்ணுறது இல்லை. இப்போ திமுகனா திமுகவுடைய தலைமை வந்து செலவு பண்ணுறது இல்லை, அந்த தொண்டர்கள் அந்த நிர்வாகிகள் இவங்க தான் வந்து செலவு பண்ணுறாங்க, அதனால் அது வந்து வேற இது வேற அப்படிங்கிறாரு. அப்போ அரசியல் ரீதியாக வந்து முஸ்லீம்கள் வந்து இருக்கிறாங்க, ரொம்ப ஆழமாக இருக்கிறாங்க, பற்றா இருக்கிறாங்க, எல்லாம் ஹலாலான முறையில் தான் வந்து சம்பாதிக்கிறாங்களா?
அந்த ஒரு கேள்வியும் வரும். இப்போ இவங்க என்னன்னு கேட்டால், இப்போ விஜய் விஷயத்தில் வந்து எடுத்துக்கிட்டு அங்கே வந்து இழிவுபடுத்திட்டாங்க. அப்போ இழிவுபடுத்துறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க முஸ்லீம்கள். நாங்கள் இழிவுபட்டாவது எங்களுடைய தலைவரை நாங்கள் சந்திக்கணும், எங்கள் தலைவரோட செல்ஃபி எடுக்கணும், எங்கள் தலைவரோட கை கொடுக்கணும், எங்கள் தலைவரோட தொழுகணும், இப்படிங்கிற மாதிரி முஸ்லீம்கள் வந்து கீழ்த்தரமான நிலையில் இருக்கிறாங்க. குரானை விட்டாச்சு, ஹதீஸை விட்டாச்சு, இழிவான வாழ்க்கைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களை வந்து இஸ்லாத்தின் பக்கம் திருப்பணும், குரானின் பக்கம் திருப்பணும், ஹதீஸின் பக்கம் திருப்பணும். இந்த வேலையை செய்யறதில்லை இந்த உலமாக்கள். இது என்ன கஞ்சி குடிக்கிற மேட்டரில் கொண்டு நிப்பாட்டாங்க. கஞ்சி குடிக்கிறது எப்படி? அவர் காசில் வந்து ஹராமு. அப்போ வந்து கஞ்சிக்கு வந்து காசு கொடுக்குறவங்க அத்தனை பேரும் ஒரிஜினலாக வந்து ஹலாலான காசு தான் கொடுக்குறாங்களா? இந்த கேள்வி வரும். இந்த கேள்விக்கு வேற ஒரு பதிலை கொடுப்பாங்க. அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? திருமாவளவன் வந்து அருமையாக வந்து இஃப்தார் பண்ணுவார், திருமாவளவன் வந்து சகுரு செய்வார், ஷம்சுதீன் காசிமி அவருக்கு ரெக்கமெண்டு. இது எங்கே போய் முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த மாதிரி சமூக நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் மன்னர்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? வாங்க நீங்கள் இஃப்தாருக்கு வாங்க, நீங்கள் சஹருக்கு வாங்க, அழைப்பு கொடுத்தாங்களா? இவங்க அரசியல் கட்சி ரீதியாக இஃப்தார் நடத்துறதெல்லாம் நடத்திக்க வேண்டியது, அதை திறந்து விட்டுறது. அப்போ அவன் செய்கிறது தப்பு, நாங்கள் செய்கிறது சரி, அல்லது நாங்கள் செய்கிறது மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்கும், இப்படிலாம் பேசுறது வந்து சமுதாயத்தை வந்து மேலும் மேலும் பிளவுபடுத்த தான் செய்யும், குரானை விட்டு விலக்கி வைக்க தான் செய்யும். முதல்ல இந்த மாதிரி இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறது கூடுமாங்கிறத முதல்ல பார்க்கணுமா இல்லையா? நபியோடைய நடைமுறை என்ன? நபியோடைய காலத்தில் வந்து யூதர்களில் வந்து முக்கியமான தலைவர்களாக இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள தலைவர்கள் இருந்தாங்க, அண்டை நாட்டு மன்னர்கள் இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களெல்லாம் அழைப்பு கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக வந்து இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துனாங்களா? ஒரு சம்பவம் இருக்குதா? எந்த சம்பவமும் இல்லை. அவங்க வந்து வேஷம் போட்டுட்டு போகிற மாதிரி திருமாவளவன் தொப்பி போடுவார், போட்டதுனால என்ன ஆக போகுது? அதே மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து தொப்பி போடுவார், அதே மாதிரி இப்போ மு.க. ஸ்டாலின் தொப்பி போடுவார். இந்த மாதிரி போட்டதுனால என்ன ஏற்பட போகுது? சமூக நல்லிணக்கம் அப்படி வந்துருமா? இது என்னன்னு யார் அழைச்சாங்களோ அவங்க பெருமை அடிப்பாங்க. ஒரு மாவட்ட செயலாளராக இருப்பார், ஒரு மாவட்ட தலைவராக இருப்பார், திமுகவை சார்ந்தவர் இருப்பார், அவர் பெருமை அடிப்பார். அதிமுகவை சார்ந்தவர் அவர் வந்து பெருமை அடிப்பார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர் அவங்க பெருமை அடிப்பார். இதனால் என்ன வருது? நம்ம தலைவர்கள் மேலே அவங்க பாசம் இருந்தால் அவங்க ஈமான் இல்லாமல் இருக்கிறாங்களே, அந்த கவலை வரணும் இல்லை, அதெல்லாம் இல்லை. அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த மாதிரி இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறது வந்து இது சரியா, இது தப்பா, இது வந்து இப்படி பண்ணலாமா, இதுக்கெல்லாம் போகாமல் இது வந்து இழிவுபடுத்தி விட்டார் விஜய், இழிவுபடுத்தி விட்டார், அவருடைய காசு ஹராமு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் பேசுகிறாங்களே தவிர தெளிவான பதில் எதுவும் இல்லை உங்ககிட்ட, தெளிவான சிந்தனை இல்லை. நம்ம காலத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை எப்படி தீர்க்கணும் அந்த எதுவுமே நாலேஜே உங்களுக்கு கிடையாது. இவங்க போட்டுக்குவாங்க, ஷம்சுதீன் காசிமி, மௌலானா ஷம்சுதீன் காசிமி இஸ்லாமிய ஸ்காலர் எல்லாம் போட்டுக்குவாங்க. போட்டுக்கிட்டு என்ன பண்ணு, எப்படி இருந்துட்டு போ, நீ நடத்து, அரசியல் கட்சியில் நடத்திக்கோ, இது கூடாது. இது வந்து என்னோட ஹராமான காசு, ஒரு கூத்தாடி பையன் நடத்தினா இது என்னத்தை போயுது? அப்போ வந்து முஸ்லீம்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இது ஒரு பகுதி தான். இந்த ஒரு பகுதி எடுத்து ரெண்டு சாரார பிரிஞ்சுக்கிட்டு வந்து இவர் சொல்கிறத வந்து ஆதரித்து வந்து ஒரு கூட்டமும், இவர் சொல்கிற எதிர்க்கிற ஒரு கூட்டம் இப்படி உருவாகுது. எல்லாம் இவங்ககிட்ட ஒரு தெளிவில்லை. இவங்ககிட்ட தெளிவு இல்லாமல் எப்படி சமுதாயத்தை வழி நடத்துவாங்க? அப்போ இஃப்தார் விஷயம் மட்டும் நம்ம சொல்ல, அரசியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட எந்த தெளிவும் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ இவர் பேசுகிறாரு, யார்? மன்சூர் காசிமி பேசுகிறாரு. மன்சூர் காசிமி பேசும்போது என்ன சொல்கிறாரு? இப்போ முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் திமுகலையும் இருக்கிறாங்க, அதிமுகலையும் இருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, நாம் தமிழர்களும் இருக்கிறாங்க, தேமுதிகலையும் இருக்கிறாங்க, எல்லா கட்சிகள்லேயும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. சதவீதம் மாறுபடும். அதில் ஒரு 15% இருந்தாங்கன்னா இதில் வந்து 8% இப்படி மாறுபடும். மாறுபடும் போது இப்போ விஜய் கூடயும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, விஜய் கூட வந்து அதிகமான முஸ்லீம் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அது அந்த இஃப்தாரில் நான் பார்த்தேன், ஒரு எழுச்சி தெரியுது, இப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ண வார்த்தைகள் சிறு மாற்றங்கள் இருக்கலாம். மன்சூர் காசிம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து 15% ஓட்டு இருக்குது, அது 20% கூட அதிகரிக்கலாம், அது அந்த இஃப்தார்லேருந்து தெரிய வருது. நாங்கள் வந்து 2500 பேருக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்தோம், 3000 பேர் வருவோம் எதிர்பார்த்தோம். அதில் வந்து இன்னொருத்தர் சொல்கிறாரு, இன்னொரு முஸ்லீம் தலைவர் சொல்கிறாரு 5000 பேர் வந்தாங்க அப்படிங்கிறாரு. அதை மன்சூர் காசிம் என்ன சொல்கிறாருன்னா 10,000 பேர் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அதிகமான முஸ்லீம்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க, அதே மாதிரி இளைஞர்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்குது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ முஸ்லீம்கள் வந்து அவர்கிட்ட இருக்கணும். இப்போ எல்லாரும் இருந்தால் தானே வந்து முஸ்லீம்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு எப்படி தெரியும், விஜய்க்கு எப்படி தெரியும்? நம்ம எல்லாருமே வந்துட்டோம்னா, அவர்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கிட்ட யார் சொல்வது கேட்குறாரு. அப்போ விஜய் கூட இருக்கணுங்கிறார். அதாவது அல்லாஹ்வுடைய சட்டத்தை வந்து மேலோங்கணும், அல்லாஹ்வுடைய சட்டத்தின் பிரகாரம் முஸ்லீம்களை வந்து வாழ்க்கை நடத்த அறிவுரை சொல்லணுங்கிற அதெல்லாம் நகுந்து எப்படி வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இவ்வளோ நாள் திராவிட கட்சிகள்னு சொல்லி ஏடிஎம்கே டிஎம்கே இப்படி போயிட்டே இருந்தோம். இப்போ வந்து புதுசாக வந்து சீமானந்தோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் இதில் வந்து கொண்டு வர்றதுக்கு ஆலிம்களே வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சீமானை ஆதரித்து ஒரு ஆலிம் பேசினார். இவர் வந்து மிகப்பெரிய தலைவர், சீமானை குறிப்பிட்டு சொல்றாரு, மிகப்பெரிய தலைவர், அல்லாஹ் சொல்றான் உண்மையாளரோட இருக்க சொல்லி அல்லாஹ் சொல்றான், ஆயத்தை ஓதுறாரு, அல்லாஹ் உண்மையாளரோட இருக்க சொல்றான், இவர் ஒரு உண்மையாளர், இவர்கிட்ட தான் வந்து நன்மைகள் இருக்குது, இவரை தான் நம்ம ஆதரிக்கணும் இப்படிங்கிற ஆலிம் பேசினார். 2022 நினைக்கிறாரு, ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஆலிம்கள்ட்ட தெளிவு கிடையாது, ஒன்று ஏதோ ஒரு கட்சிக்கு பின்னாடி போகணும். ஆனால் அல்லாஹ்வுடைய சட்டத்தை நம்ம புறக்கணிச்சிட்டு இருக்கிறோமே, அல்லாஹ்வுடைய சட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சொல்லக்கூடிய வேலையை நம்ம செய்யாமல் இருக்கிறோமே, இந்த கவலையெல்லாம் இல்லை. விஜய்க்கு வந்து ஓட்டு வங்கி இருக்குது, அந்த ஓட்டு வங்கி வந்து 20% கூட போகலாம், போகும்போது ஆட்சி அமைக்கிறதாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறார்.
அப்போ வந்து அவர் ஆட்சி அமைச்சு முஸ்லீம்கள் ஏதாச்சும் மிகப்பெரிய பிரயோஜனம் ஏற்பட போதா? 10ஓட 11 தான் இருப்பாங்க. திராவிட கட்சிகள் என்ன செஞ்சதோ அதை விட மீறி செய்ய முடியுமா நன்மைகள்? ஒன்றும் இல்லை. கீழே வேணால் செய்ய முடியும், அவ்வளோதான். கீழே கீழே வேணா போ. அவங்க 10% செஞ்சாங்கன்னா இவங்க 8 செய்ய முடியும், அவ்வளோதான் முடியுமே தவிர இது இவர் சொல்கிறது மாதிரி எந்த விதமான முன்னேற்றம் ஏற்பட போகிறதில்ல. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, அரசியல் ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி போகணும் அப்படிங்கிறாரு. அரசியல் ஓட்டம் தப்பாக போச்சுன்னா கூட அந்த தப்பாக போகிறதுக்கு மாதிரி நம்ம போகணும்னு சொல்ல வர்றாரு. இன்னைக்கு எப்படி எழுச்சி இருக்குது, யார்கிட்ட எழுச்சி இருக்குதோ அவங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் சொல்கிறாரு. ஒருத்தன் தப்பாக போனால் அவனுக்கு நேர்வழி காட்டும் விதமாக குரானை கொடுத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வழிமுறையில் கொடுத்து, அவங்க சத்தியத்தை எடுத்து சொல்லி நேர்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த வேலையை விட்டுட்டு அரசியல் ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போகணுங்கிறாரு. அப்போதான் இங்கே நிம்மதியாக வாழ முடியுங்கிற கருத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. நிறைய பேட்டிகளுடைய சாராம்சத்தை சொல்கிறேன். இந்த மன்சூர் காசிம் நிறைய பேட்டி கொடுத்துரு, அதோடைய சாராம்சம் தான் நான் சொல்கிறதெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஜயை பொறுத்தவரை எப்படி வந்திருக்கிறாரு, அரசியல் வீகம் அமைக்கிறதுக்கு யாரு? இந்த பிரசாந்த் கிஷோர். இது திமுக வந்து போன தடவை வந்து சட்டமன்ற எலெக்ஷனுக்கு வந்து அவர் நியமனம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை வந்து இவர் நியமனம் பண்ணுறாருன்னா இவரோட நடவடிக்கையில் எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண அரசியல்வாதிகள் திமுக காரங்க எப்படி இருந்தாலும் அப்படிதான் இவர் இருக்க முடியும். வேற மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? மாற்றங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய புத்தகத்தை கொண்டு மட்டும்தான் முடியும், வேற யாருனாலையும் முடியாது. இருக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன செய்ய முடியுமே தவிர மற்றபடி பெரிய அளவுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து இவங்களோட நடவடிக்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே வந்து முஸ்லீம்களுக்கு சாதகமாக பேசுன மாதிரி ரெண்டு விஷயத்தை பேசிட்டா உடனே ஆமாம் நமக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய தலைவர் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, விஜய் சம்மந்தப்பட்ட அந்த கட்சி ஆட்சியை பிடிச்சிட்டா வரக்கூடிய ஆட்சியாளர் எப்படி இருப்பாங்க? இன்னைக்குள்ள அந்த மாவட்ட தலைவர், விஜயோட மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள் எப்படி எடுத்து பாருங்க, எல்லாம் வந்து தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்களா? இல்லை, நிறைய பேர் பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் வந்து எம்எல்ஏவாகவும் மினிஸ்டராகவும் வந்தாங்கன்னா மக்கள் நிம்மதியாக வாழ விடுவாங்களா? ஒன்றுமே இல்லாத டைம்லேயே ஒரு ரசிகர் மன்றத்துடைய தலைவராகவோ மாவட்ட செயலாளராகவோ இருக்கும்போது இவங்களோட ஆட்டம் பெரிய ஆட்டமாக இருக்குது. பல இடங்கள்ல நல்லவங்களும் சில பேர் இருக்கலாம், எல்லாமே விதி விலக்கு தான். அப்போ அதிகமானவர்கள் இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நபர்கள் வந்தாங்கன்னா என்ன ஏற்படும்? நாட்டில் வந்து நல்ல வந்து நிலைமையில ஏற்படாது. அப்போ இதையெல்லாம் வந்து தெரியாம தான் இவர் பேசிகிட்டு இருக்கிறார். இவர் இஷ்டத்துக்கு மன்சூர் காசிம் இதில் ஆதரிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை பார்த்து திருந்துங்க, ஒரு தலைவர் சொல்றாரு, விஜயை பார்த்து திருந்துங்க, திருமாவளவன் அவர்களை விஜயை பார்த்து திருந்துங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு தலைவர் சொல்றாரு, முஸ்லீம் தலைவர் சொல்றாரு. ஏன் அவங்க தான் திருந்தணுமா? குரானை பார்த்து நாம திருந்தக்கூடாதா? இந்த மாதிரி ஆட்சியாளர்களை வந்து உட்கார வச்சு சமுதாயத்துக்கு என்ன பலன்? டோட்டல் சமுதாயத்துக்கு கேட்குறோம். அப்போ முஸ்லீம்களோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து முஸ்லீம்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டார். அதாவது இஃப்தார் விருந்து உட்காந்து சாப்பிட்றதும் பிரச்சனையாட்டு இருக்கு. எல்லா தலைவர்களும் வந்து சேர் போட்டு சாப்பிட்ற பழக்கம். இவர் உட்காந்து சாப்பிட்ருக்கிறாரு. உட்காந்து சாப்பிட்டோன்னு உணர்வை புரிஞ்சுக்கிட்டார். என்ன உணர்வை புரிஞ்சுக்கிட்டாரு? தொப்பி போட்டதுன்னு உணர்வை புரிஞ்சுக்கிட்டாரா? ஒரு வேட்டி கட்டதுன்னு உணர்வை புரிஞ்சுக்கிட்டாரா? அப்போ என்ன சொல்ல வரோம்? தெளிவு நம்மக்கிட்ட இல்லை. ஒரு விஷயத்தை வந்து எல்லா தலைவர்கள்ட்ட நல்ல விஷயம் இருக்க தான் செய்யும். விஜய் கிட்ட 4 நல்ல விஷயம் இருக்க தான் செய்யும். ஸ்டாலின் கிட்ட நல்ல விஷயம் 4 இருக்க தான், எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். நாம் அவங்களுக்கு என்ன நல்லது பண்ணுறோம்? நாம் அவங்களுக்கு செய்கிற நன்மை என்ன? இஸ்லாத்தை அறிமுகம் செய்கிறத நன்மையை தவிர நாம் வந்து ஆட்சிக்கு வந்து உதவியாக இருக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் வந்து நம்ம நடவடிக்கை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து திருந்தணும், இவங்க திருந்தணும். நாம் எப்போ தான் திருந்துறது? குரானை படித்து நம்ம எப்போ தான் நாம் திருந்துறது? ஒரு ஆட்சியாளர் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதுக்கு தகுதியான மக்கள் அது இன்னைக்கு இருக்கிறாங்களா? யார் ஆதரிப்பது? யார் ஆதரித்தாலும் அவங்க பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய முடியாது. அப்போ நம்மளுடைய சுய நலத்துக்கு சுய லாபத்துக்கு தான் நம்ம வந்து ஒரு தலைவர் ஆதரிப்போம். அப்போ இந்த மாதிரி நிலைப்பாடை வச்சுக்கிட்டு எப்படி மாற்றங்கள் ஏற்படும்? முஸ்லீம்கள் மத்தியில் உள்ள இந்த பிளவு எல்லாத்தையும் நீக்கினா மட்டும்தான் ஒரு உண்மையான எழுச்சி வரும். அது இல்லாமல் அதிமுகவில் கொஞ்சம், மதிமுகவில் கொஞ்சம், திமுகவில் கொஞ்சம், பாட்டாளி மக்கள் கட்சியில் கொஞ்சம், இப்போ வந்து விஜய் கட்சியில் கொஞ்சம் இப்படி இருந்துட்டு இருந்தோம்னா சமுதாயம் எங்கே போய் வந்து ஒரு முன்னேற்றத்தை தான் பாதைக்கு போகும்? போகவே போகாது. அது அந்த கட்சிக்காக பாடுபடுவோம். மார்க்கத்துக்கு என்ன தொடர்பு இருக்குது, சம்பந்தம் இருக்குது, ஒன்றுமே இருக்காது. அப்போ இந்த தலைவர்களால் பாருங்க, அதாவது வந்து மௌலானாக்கள்னு சொல்லி சொல்கிறோம், ஷம்சுதீன் காசிமிங்கிறோம், நம்ம வந்து மன்சூர் காசிம், இவங்க நிலைப்பாடுல எப்படி இருக்கு பாருங்க. அப்போ அரசியல் ரீதி இப்படி கொண்டு வருவாங்க. யார் எதிர்ப்பு காட்டலைன்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு விஜயோடைய கட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு முஸ்லீம்கள் அங்கேயும் வந்து பதவி வகிப்பாங்க. ஏன்னா இளைஞர்கள் வந்து எதை சொன்னாலும் கேட்கிற நிலைமையில் இல்லை. குரானை பற்றி பிடிக்கிறதும் இல்லை, ஹதீஸை பார்க்கறதும் இல்லை, எதையும் பார்க்கறதும் இல்லை. எங்கள் தலைவர் வந்து எந்த வழியில் வந்து போகிறாரோ அந்த வழியில் தான் போவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி இளைஞர் கூட்டம் வந்து ஒரு தரிகட்ட வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து மீட்டெடுக்கிற வேலையை செய்யாமல் அவங்கள அப்படியே விட்டுட்டு நாம் வந்து அரசியல் ஆதாயம் அடைவதா? இது வந்து சம்சுதீன் காசிமி ஆகட்டும், மன்சூர் காசிமி ஆகட்டும், எல்லாம் அதாவது ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய வேலை. நாம் எல்லாருமே முஸ்லீம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து நம்ம ஒரு அணியில் இருக்கணும், ஒரு ஜமாத்தில் இருக்கணும், அல்லாஹ்வுடைய சட்டம் மேலோங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அணியிலிருந்து வேலை செய்ய வேண்டிய அந்த விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆளாளுக்கு வந்து பேச வேண்டியது, ஆளாளுக்கு ஒரு கருத்தை பதிவு பண்ண வேண்டியது, இப்படி சமுதாயம் எப்படி முன்னேறும்? அப்போ அதனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்த முதல்வர் வந்து விஜய் வருவாருங்கிற கருத்து தான் மன்சூர் காசிமி பதிவு பண்ணுறாரு.
இந்த முதல்வராக வந்து விஜய் வந்தாலும் முஸ்லீம்களுக்கு இவங்க சொல்கிற அளவுக்கு வந்து எந்த விதமான ஒரு நன்மை வந்து செய்ய முடியாது, அவர் செய்யவும் மாட்டார். இதுதான் நிலைப்பாடு. அப்போ முஸ்லீம்கள் வந்து குரானை வந்து பற்றி பிடிப்பதன் மூலமாக தான் வந்து யார் சரியான ஆட்சியாளர், யார் சரியான ஆட்சி பண்ண முடியும், இதையெல்லாம் கண்டுகொள்ள முடியும். அதெல்லாம் கண்டுகொள்ள முடியல, நாங்கள் படிக்கவும் மாட்டோம், மனம் போன போக்கில் போவோம் அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய இழிவும் அவமானம் தான் முஸ்லீம்கள் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
الحمد لله رب العالمين. الرحمن.